Hello mister Kannan.
ஆ வாங்க.
வணக்கம் சார்.
ராமகிருஷ்ணன் இன்னைக்கு ஜாயின் பண்ணலான்னு.
நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி அப்பாவை வெயிட் பண்ண சொல்லியிருக்கேன். ஒரு நிமிஷம்.
சார், நான் அப்பாவை இன்னொரு நாள் பார்க்குறேனே.
இல்லை இல்லை, அவசியமாக நீங்கள் மீட் பண்ணணும். ஒரு நிமிஷம்.
தம்பி, இதை பாரு, இப்போவே சில மேட்டர்லாம் கேட்டு தெளிவாக என்கிட்ட சொல்லிட்டு நீ.
என்ன?
இப்போ பழைய கம்பெனியில் யூனிஃபார்ம் அவங்களே கொடுத்தாங்க, இப்போ இந்த கம்பெனியில் யூனிஃபார்ம் இவங்களே கொடுப்பாங்களா? டிஇ, டிஏ, கிராஜுவிட்டி, பிஎஃப் இதெல்லாம் இருக்குதா இல்லையான்னு கேட்டு சொல்லு.
இந்த பாருங்க, நான் இங்கே இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டம். நான் போகிறேன், நீங்கள் பேசி சமாளிங்க.
என்னப்பா இப்படி த்ராட்டில் விட்டு போகிற பாதிலே? என்ன
நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன், அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லுங்கள். நான் நான் கிளம்புறேன்.
என்னப்பா நீ இப்படி போகிற? நீ முதல்ல சிஏ இருக்குதான்னு கேட்கணும், கட்டிங் அலவன்ஸு.
அப்பா, அந்த வேலை விஷயமா ஒருத்தர் வருவாருன்னு சொல்லியிருந்தேனே, அவர் வந்திருக்கார்.
ம், போகலாம் வா.
இவர் தான்ப்பா ராமகிருஷ்ணன்.
வணக்கம் சார்.
ம் ம்
ஆமாம், எங்கே அரவிந்த் சார்?
எனக்கு தான் சார் வேலை வெட்டி கிடையாது, அவருக்கு நிறைய வேலை இருக்குது, அதான் போயிட்டாரு. உங்ககிட்ட அப்புறம் ஃபோனில் சொல்லிக்கிறேன்னு சொன்னார். வணக்கம் பெரிய சார்.
வணக்கம்.
எவ்வளோ ஆச்சுங்க?
கண்ணா எல்லாத்தையும் சொல்லிட்டான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணா, கிச்சனுக்கு அழைச்சின்னு போய் ஏதாவது சூட்டபுளாக வேலை கொடுக்க சொல்லு.
சரிப்பா சரிப்பா.
நான் பரப்புறேன்டா.
Thanks sir. ஆனால் ஒரு சின்ன விஷயம், நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது. வீட்லேயே கிச்சன் பக்கம்லாம் போக மாட்டேன், பாடி ஹீட் ஆகிடும் எனக்கு. ஆமாம், உங்கள் பக்கத்துலேயே நின்று செய்கிற மாதிரி ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்களேன், உங்கள் கூடவே இருக்கிற மாதிரி.
அப்போது ஒன்று செய்யுங்க, கூடயே கேஷ்லேயே இருங்க.
Thanks sir.
நீங்கள் thanks Aravind சாருக்கு தான் சொல்லணும்.
அரவிந்த் சார் தான் எனக்கு thanks சொல்லணும்.
ஏன்?
நாளைக்கு நான் டியூட்டியில் ஜாயின் பண்ணுறேன் சார்.
இதில் ஒரு ஹாஃப் கேஜி கொடுங்க.
டேய் லோகேஷ்,
அறிவு இருக்கா உனக்கு? கிளாஸ்ல வச்சு கொஸ்டின் பேப்பர் கேட்குறியே, சாமுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
சாரிடா மச்சான், நீயும் ஷாமும் சேர்ந்து தான் பண்ணுறீங்களோன்னு நினச்சேன்.
ரெண்டு பேரும் தான் எடுத்தோம். என்ன அவன் படிக்க எடுத்தான், நான் பணம் பண்ண எடுத்தேன். இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது.
சரி, குடுப்பியா மாட்டியா?
கொடுக்குறேன், முதல்ல துட்டு கொடுக்குறியா?
துட்டு இருக்கு, தரேன் தரேன். இந்தா. தேங்க்ஸ்டா மச்சான்.
யார்ட்டையாவது காமிச்சு என் பிஸ்னஸை கெடுத்த தொலைச்சிருவேன், தொலைச்சு. ம், போ போ.
ஓகே ஓகே, வரட்டா?
என்ன மச்சான், படிச்சே பாஸ் பண்ணிடலாம்னு முடிவு பண்ணிட்ட போல இருக்கு.
நினைச்சேன், ஆனா ஈஸியா கொஸ்டின் பேப்பர் கிடைக்க நினைச்சா படிக்க முடியல.
ஹேய், மூளையை செலவழிக்கிறதோட பணத்தை செலவழிக்கிறது தான்டா இன்னைக்கு ட்ரெண்டு.
கரெக்டா மச்சான், அதான் பணத்தை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இந்த புடி.
டேய், பப்ளிக்கா பணத்தை நீட்டாத்ரா. வைடா வைடா வைடா.
சரிடா, இந்தாடா புடி.
யாருக்கும் தெரியாம குடுறா. ம், சீக்கிரம் கிளம்பு.
சார் வாங்க சார். சார் புடிங்க, சீக்கிரம் வாங்க, புடிங்க. இந்தாங்க சார் கொஸ்டின் பேப்பர்.
இல்ல சார், சார் சார் அடிக்காதீங்க சார்.
எப்படா கிடைச்சது? கொஸ்டின் பேப்பர் எப்படா கிடைச்சது?
அடிக்காதீங்க சார்.
எங்கடா திருடுன?
நான் திருடல சார்.
பின்ன எப்படா கிடைச்சது?
எனக்கு இத ஒருத்தன் கொடுத்தான் சார்.
யாரா? யாரு கொடுத்தா?
சாம்.
யாரா?
சாம் சார், என் கிளாஸ்மேட் சார். இவன் தான் சார், இவன் தான் சார் எனக்கு கொடுத்தான் சார். ஆமா சார்.
வாடா வாடாண்ணா.
சார் என்ன சார்
திருட்டுத்தனம் பண்ணிட்டு என்ன வந்து என்ன கேக்குற?
ஐயோ
சார் சார் சார், எதுக்கு அவனை அடிக்கிறீங்க?
நீ யாரியா?
நான் இவங்களோட ப்ரொஃபசர்.
ப்ரொஃபஸரா? என்னையா சொல்லி தர இவனுங்களுக்கு? தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் விக்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பரை உன் இன்ஸ்டிடியூட் முன்னாடியே போட்டு வித்துட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் கேக்குறது இல்லையா?
சார் எனக்கு எதுவும் தெரியாது சார். நான் எதுவும் இதில் சம்மந்தம் பண்ணல சார். இதுக்கெல்லாம் காரணம் இவன் தான் சார். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். வேணும்னே நான் மாட்டி ஒன்றுன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறான் சார். ப்ளீஸ் சார், கெஞ்சி கேட்குறேன் சார், விட்டுருங்க சார்.
டேய், யாரை விடுறதுன்னு எங்களுக்கு தெரியும். கான்ஸ்டபிள், எல்லாரும் வண்டியில ஏத்து.
Okay sir.
எடுத்துட்டு வாங்கயா.
இழுக்காதீங்க சார்.
சார் விட்டுருங்க சார். சார் சார் கெஞ்சி கேட்குறேன் சார். சார் சார்
ஏறு சார்.
என்னடா பாக்குற? போடா.
ஏய், சும்மா வாடா.
எங்க பாக்குற? போடா. டிக் பண்ணி தட்டுறேன். ராஸ்கல். ஏத்து.
ஏத்துங்க அவனுங்க.
ஏய்,
ஏறா.
எங்க அப்பாலாம் தெரிஞ்சா போட்டுருவாங்க சார்.
ஏறா.
சார் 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 அடிக்காதீங்க.
ஏறா, உள்ள போய். ஆ.
சார் நான் எதுவுமே பண்ணல சார். இவன் தான் சார் காரணம்.
இந்த கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
சார் எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது சார். இவன் தான் சார் கொஸ்டின் பேப்பரை ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்கிட்டையும் வித்துட்டான்.
ஆமா சார், இவன் தான் சார் ஒரு பேப்பர் ஆயிரம் ரூபான்னு வித்தான் சார்.
இல்ல சார், இவன் பொய் சொல்றான் சார். இவன் தான் சார் எனக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து ஜெராக்ஸ் போட சொன்னான்.
சார் இல்ல சார், இவன் பொய் சொல்றான் சார்.
ஆக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் திருட்டுத்தனம் பண்ணிருக்கீங்க.
சார் இல்லை சார், நான் ஒன்றும் சார் சார்
எப்படா கிடைச்சது?
இவன் தான் அடிக்காதீங்க சார், வேணாம் சார்.
எப்படா கிடைச்சது இந்த கொஸ்டின் பேப்பர்?
சார் சொல்லிடுறேன் Sir. Sir அடிக்காதீங்க சார்.
Sir sir sir
சொல்றா, எப்படா கிடைச்சது இந்த கொஸ்டின் பேப்பர்? சொல்லல உங்க ரெண்டு பேரையும் பிச்சுடுவேன்.
சார்
கேக்குறாருல சொல்றா.
சொல்லிடுறேன் சார், சார் சொல்லிடுறேன் சார்.
சொல்றா.
சார் இவங்க மாமா வந்து எங்க சென்டர்ல டியூட்டரா இருக்கார் சார். அவர் மூலியமா தான் சார் கிடைச்சது.
ஐயோ சார் பொய் சார். எங்க மாமா ரொம்ப நல்லவர் சார். அவருக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது சார். அவர் என்கிட்ட கொஸ்டின் பேப்பரை கொடுத்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இவன் தான் சார் மிஸ்யூஸ் பண்ணான்.
இல்ல சார், நான் கேட்டேன் இவன் ஏன் சார் சம்மதிக்கணும் கேளுங்க சார்.
டேய், எனக்கே சொல்லி தெரியா?
ஐயோ சார் சார் வேணாம் சார், சார் அடிக்காதீங்க சார். சார் சார் விட்டுருங்க சார்.
டேய், ஃபோன் பண்றா.
உங்க அப்பா வர சொல்ற.
சார் ப்ளீஸ் சார், வேணாம் சார். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன கொன்னு போட்டுருவார் சார்.
உங்க அப்பாவை இங்க வர சொல்றியா இல்ல ஜீப்ல உன்னை உங்க வீட்டுக்கு இழுத்துட்டு போக சொல்றியா?
சார் வேணாம் சார், ப்ளீஸ் சார்.
போன் பண்றா.
சார் எங்கள் அப்பா இப்போ கடையில் தான் சார் இருப்பார். வேணா கடை நம்பர் தரேன் சார்.
என்ன நம்பர்
டூ
சொல்லு.
சார் வேணாம் சார்.
ஏய் சொல்றா.
Six five double four double two five sir.
என்ன பேரு?
ஷாம் சார்.
ஏய் உங்க அப்பா பேரை சொல்றா.
Ah சுந்தரம் சார்.
ஹலோ,
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன். மிஸ்டர் சுந்தரம் இருக்காரா?
இல்லை சார், அப்பா வெளில போயிருக்கார். நான் அவரோட சன் தான். சொல்லுங்கள், என்ன விஷயம்?
ஷாம் உங்க தம்பியா?
ஆமாம் சார்.
அவனும் அவன் ஃப்ரெண்டும் சேர்ந்து கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ணி ஜெராக்ஸ் போட்டு வித்துருக்காங்க. அதனால அவங்கள அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம். நீங்க ஸ்டேஷன் வரைக்கும் வர முடியுமா?
இதோ வந்துடுறேன் சார்.
ஓகே.
ஆ இது வேண்டாம், அல்வா மட்டும் போடு.
கடை கொஞ்சம் பார்த்துக்கோ.
சரிங்க. ஓகே.
Okay sir.
ஆ போதும். நான் நான் எடுக்கிறேன், நீ காஃபி கொண்டா.
ம்.
ஹலோ,
மாப்பிள்ள, நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கண்ணன்.
மாப்பிள்ள, ஷாம் ஏதோ கொஸ்டின் பேப்பர் லீக் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்காளாம். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் வந்தது. அப்படி ஏதாவது நடந்ததா?
என்ன சொல்றீங்க? எங்க இன்ஸ்டிடியூட் கொஸ்டின் பேப்பரா?
ஆமாம்.
சான்ஸே இல்லை கண்ணன், அது லாக்கர்ல சேஃபா இருக்கு.
பின்ன ஏன் ஷாம் அரெஸ்ட் பண்ணியிருக்கா?
அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? எந்த போலீஸ் ஸ்டேஷன்?
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து இன்ஸ்பெக்டர் ஃபோன் பண்ணார். நான் அங்கே தான் போயிட்டு இருக்கேன். நீங்களும் வரலா ப்ளீஸ்.
My God, நிச்சயமா.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம்.
Okay sure.
சரி மாப்பிள்ள.
ஏன்னா காஃபி கேட்டலே, எங்க போறேல்? ஏன்னா ஹலோ, எதுக்கு?
ராஜா இருக்காராமா? நான் பிரின்சிபால் பேசுகிறேம்மா.
சொல்லுங்க சார், நான் அவர் ஒய்ஃப் தான் பேசுறேன்.
நீ ராஜா கிட்ட கொடுமா, நான் கொஞ்சம் அவசரமாக பேசணும்.
சார், அவர் இப்பதான் அவசரமா வெளியே கிளம்பி போனார். எங்க போறேன்னு கூட என்கிட்ட சொல்லல. நீங்க விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா நான் அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
இல்லை, அவர்கிட்ட ஒப்படைச்ச இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் லீக் ஆயிருக்கு. அவரோட கவனக்குறைவனால எங்கள் இன்ஸ்டியூட்டுக்கே பெரிய கெட்ட பேர் ஆயிடுச்சு. விஷயம் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கு. அவர் வந்தா இமீடியட்டா இன்ஸ்டியூட்டுக்கு வர சொல்லுமா.
என்ன சார்?
இப்போதான் எங்கேயோ கிளம்பி வெளியில போனாராம்.
ம், விஷயம் போலீஸ் வரைக்கும் போயிருக்குன்னு தெரிஞ்சுதான் ஆள் எஸ்கேப் ஆயிட்டான்.
சரி வாங்க, ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துடுவோம்.
சரி சார்.
அண்ணா.
ஏய், என்னடா பண்ண?
நான் எதுவுமே பண்ணல. இவன் பண்ண தப்புக்கு என்ன கூட்டிட்டு வந்துட்டாங்கண்ணா.
ஹலோ, இங்க வாங்க. நீங்க யாரு?
நான் தான் சார் கண்ணன். உங்க ஃபோனை நான் தான் அட்டன் பண்ணேன்.
இவரு?
இவர் என்னோட மாப்பிள்ளை, ஷாம் படிக்கிற இன்ஸ்டியூட்ல டியூட்டரா இருக்கார்.
சோ மச்சானுக்காக இவர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து கொடுத்துருக்காரு.
இல்லை சார், நிச்சயமா இது எப்படி நடந்தது எனக்கு தெரியாது. கொஸ்டின் பேப்பரை லாக்கரில் பத்திரமா வச்சது என்னமோ உண்மைதான் சார்.
ஏன் சார் பொய் சொல்றீங்க?
வணக்கம் சார்.
ம்,
என்ன ராஜா இது? உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான பொறுப்பு ஒப்படைச்சா சிரத்தை இல்லாம கேர்லெஸ்ஸா விட்டுட்டீங்களே.
இல்லை சார், பேங்க் லாக்கரில் சேஃபாக இருக்கு சார்.
அப்போ இது என்ன சார் ஜெராக்ஸ்?
எங்க கொடுங்க
சார். இது நம்ம கொஸ்டின் பேப்பர் தான் சார்.
இப்போ என்ன சொல்றீங்க?
டேய், படிக்க துப்பு இல்லைனா நின்னு தொலைக்க வேண்டியதானாடா? திருட்டுத்தனம் பண்ணி அவமானம்.
அண்ணா அண்ணா நான் பண்ணல.
சார் சார் அடிக்காதீங்க சார், இது ஸ்டேஷனு. படாத இடத்துல பட்டுடுச்சுன்னா நான் தான் போய் என்கொயரியில நிக்கணும் சார். நடந்த தப்புக்கெல்லாம் இவர் தான் சார் காரணம். நீங்க ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, இவனுங்களை தூக்கி உள்ள வச்சிடுறேன்.
இல்லை வேண்டாம் சார், இவங்க மூணு பேரையும் நிறுத்திட்டு இவர் மேலே நாங்கள் தனியாக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கிறோம்.
எக்ஸாம் எப்படி நடத்த போறீங்க?
ரெண்டு நாள் டைம் இருக்குது, நாங்கள் வேற கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணிக்கிறோம்.
சார், இவங்க மேல கண்டிப்பா ஆக்ஷன் எடுக்கணும். இவங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஈஸியாக விட்டுறக்கூடாது சார்.
இல்லை விடுங்க, விஷயம் வெளியே போனால் நம்ம இன்ஸ்டியூட்டுக்கு தான் கெட்ட பேர். அதனால் இதோட விடுறதா நமக்கு நல்லது. சாரி சார், இந்த பிரச்சனை நாங்களே டீல் பண்ணிக்கிறோம்.
டேய், குருட்டு அதிர்ஷ்டத்துல நீங்க தப்பிச்சிட்டீங்க, போங்கடா.
மிஸ்டர் ராஜா, நீங்கள் இன்ஸ்டியூட்டுக்கு வாங்க.
மாப்பிள்ள
கொஞ்சம் இன்ஸ்டியூட் வரைக்கும் என் கூட வரீங்களா?
கண்டிப்பா, கவலைப்படாதீங்க, வாங்க.
உட்காருங்க சார். நீங்கள்?
நான் இவரோட பிரதர் இன்லா, பேர் கண்ணன்.
ஓகே. என்ன ராஜா, என்ன பண்ணலான்றீங்க?
சாரி சார், நடந்த தப்புக்கெல்லாம் நான் தான் காரணம்னு ஒத்துக்கிறேன்.
தப்பை ஒத்துக்கிறது கூட இப்போ ஃபேஷனாக போச்சுல்ல. நடந்த விபரீதத்துக்கு எப்படி பொறுப்பேற்றுக்க போறீங்க?
நிர்வாகம் என்ன சொல்லுதோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன் சார்.
மிஸ்டர் ராஜா, உங்க திறமையை மதிச்சு தான் கொஸ்டின் பேப்பரை ரெடி பண்ண சொன்னேன். எல்லாத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டு கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே.
சார், இனிமே இந்த மாதிரி நடக்காமல் பார்த்துப்பார் சார்.
தப்போட மதிப்பு தெரியாமல் பேசுறீங்க. ஏதோ நல்ல நேரம் இந்த விஷயம் ப்ரெஸ்ஸுக்கு தெரியாமல் போச்சு. தெரிஞ்சிருந்தா சென்டரை இழுத்து மூடிட்டு போயிருக்க வேண்டியதுதான். அந்த அளவுக்கு நாரடிச்சிருப்பாங்க இல்லையா?
உண்மைதான் சார்.
இதுக்கு மேலேயும் நான் உங்களை வேலைக்கு வச்சுக்கிட்டா அது தப்பான முன் உதாரணமாயிடும். அதனால நீங்களா ரிசைன் பண்ணிடுங்க.
சார் ப்ளீஸ், என் தம்பி பண்ண தப்புக்கு இவரை ஏன் சார் தண்டிக்கிறீங்க?
உங்க குடும்ப விவகாரத்தை எல்லாம் நாங்க கணக்கில் வச்சுக்க முடியாது. எங்களை பொறுத்த வரைக்கும் தப்புன்னா தப்பு தான்.
இல்லை சார், இவரோட ஃபேமிலியும் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு பேசுங்க. அது ஒரு மாதம் ரெண்டு மாதம் சஸ்பெண்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, ஒரேடியாக வேலையை விட்டு தூக்கிட்டீங்கன்னா எப்படி சார்?
என்ன பண்ணணும்னு எனக்கு நீங்க சொல்லித் தராதீங்க. கேஸ் கொடுக்காம விட்டதே உங்களுக்கு நான் செஞ்ச பெரிய உதவிதான்.
தெரியும் சார், தயவு பண்ணி.
Kannan, excuse me sir,
மாப்பிள்ள
கொஞ்சம் அமைதியாக இருங்க. நான் வரேன் சார்.
ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ்.
ப்ளீஸ் போகலாம்.
ஏன்னா நீங்க கிளம்பி போனதும் உங்க பிரின்சிபால் கிட்டேருந்து ஏதோ கொஷின் பேப்பர் அவுட் ஆயிடுத்துன்னு ஃபோன் வந்தது. என்னன்னா என்ன ப்ராப்ளம்? ஏன்னா நான் உங்ககிட்ட கேட்டுட்டே இருக்கேன், நீங்க ஒன்னும் சொல்லாம போறீங்களே. ஏன்னா அண்ணா, நீ ஏன் அவர் கூட சேர்ந்து வந்திருக்க? என்னென்ன விஷயம்?
ஒன்றும் இல்லை கோதை, நீ பதட்டப்படாத. மாப்பிள்ளைக்கு ஏன் நம்ம குடும்பத்துக்கே ஏதோ போராத காலம், அதான் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்துட்டுருக்கு. அதுக்காக நீ மனசை போட்டு அலட்டிக்காதம்மா. எல்லாம் பகவானோட செயல். அவன் மேலே பாரத்தை போட்டு அவனை சேவிச்சா சரியாயிடும்.
என்னன்னா நான் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ ஏதோ வியாகியானம் பேசிட்டு இருக்க. அவர் என்னடானா ஒண்ணும் பேசாம உம்முன்னு போயிட்டு இருக்கார். என்னமோ நடந்திருக்கு, என்ன விஷயம் சொல்லு. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
கோதை, மாப்பிள்ளைக்கு வேலை போயிடுத்துமா?
என்ன வேலை போயிடுதா?
இல்லை, இதில் அவரோட தப்பு எதுவும் இல்லை. நான் தான் சொன்னேனே, ஏதோ போராத காலம், அதான் அவரை மற்றவன் முன்னாடி குற்றவாளியை நிற்க வச்சிடுது. மாப்பிள்ளை முத முதல்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் மாட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப டென்ஷனாக இருக்காருமா. இந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு அனுசரணையாக இருக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு தான். நான் அனுசரணைன்னு சொன்னது நீ அவரை கேள்வி மேலே கேள்வி கேட்டு குடைச்சல் பண்ணாதேன்னு தான். கோதை.
போனா அவருக்கே வேலை போயிடுத்து, நீ வேற.